அல்லாஹுவை அறிவதற்கான வழிகளில் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இரண்டாவது ஒரு வழியை குறிப்பிடுறாங்க. முதல் வழி அல்லாஹ்வுடைய படைப்புகளை ஆராய்வது, சிந்திப்பதன் மூலமாக அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், அவனைத்தான் வணங்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்கிறோம். இன்னொரு வகையான ஆதாரம் மஅரிஃபத்துல்லாவுக்கு, அதாவது அல்லாஹ்வை அறிதல், அதற்கான ஆதாரம் இன்னொரு வழி பாருங்க, ஷரீஅத்துடைய ஆதாரங்களை சிந்திப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஷரீஆவை இஸ்லாமை கொடுத்திருக்கிறான். அந்த இஸ்லாமுடைய ஆதாரங்களை சிந்திக்கும் போது அல்லாஹ்வை நாம் அறிந்து கொள்கிறோம். மனிதன் தன் இறைவனை அறியும் வழிகளில் இதுவும் ஒன்று, ஷரீஅத்துடைய ஆதாரங்களை சிந்திப்பது. அவை என்ன? இறை தூதர்களை அல்லாஹ் அனுப்பினானே, அவர்கள் கொண்டு வந்த வஹி எனும் வேத வசனங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். இப்போ அல்லாஹ்வுடைய நபி, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குர்ஆன் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கியது. அந்த குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்குது, அதை நாம் சிந்திக்கிறது. ஒரு மனிதன் இந்த வசனங்களையும் அவற்றில் அடங்கியுள்ள மகத்தான நலன்களையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இதை எதை சொல்றான் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கிறான், அதனுடைய நன்மை என்ன, அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா உண்மையில அல்லாஹ் ஒருவன் இருந்தால் அவன் மூலமாக மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம நலன்களை நன்மைகளை அறிய முடியும், அடைய முடியுங்கிறத நம்ம அறிவோம். கவனிங்க, இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அந்த நன்மைகள் நலன்கள் இல்லாமல் மனிதரின் வாழ்க்கை சீராக முடியாது, சீராக நன்மையாக நிலைத்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு மகத்தான நன்மைகளை அல்லாஹு தஆலா அவனுடைய வேத வசனங்கள் மூலமாக, அவனுடைய வேதத்தின் மூலமாக நமக்கு இறக்கியிருக்கிறான். இது ஒரு பெரிய அத்தாட்சி, அல்லாஹ் என்பவன் இருக்கிறான் என்பதை நாம் அறிவதற்கு அப்படிங்கிறாங்க ஷேக் உசைமீன். ஆம், இந்த வேத வசனங்களில் அவன் சிந்தனை செலுத்தினால், ஒரு மனிதன் இது நல்லா சிந்திச்சு பார்த்தா அவற்றில் உள்ள ஞானத்தையும் நுட்பத்தையும் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் தாலா எவ்வளோ ஆழமான சில விஷயங்கள் நமக்கு உணர்த்துகிறான், இதில் நமக்கு எவ்வளோ பெரிய பலன்கள் இருக்கிறது, இதை நம்ம பின்பற்றினா எவ்வளோ பிரச்சனைகள் ஒழியும், இந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்திலும் வழிகாட்டல் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு பார்க்கும்போது அதில் உள்ள நுட்பம் ஞானம் நமக்கு தெரியும். அவை எத்தகைய ஒழுங்கு அமைப்போடு அமைந்திருக்கின்றன. அல்லாஹ் தாலா இந்த விஷயத்துல ஒன்றுமில்லை, குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்தாலே குடும்ப வாழ்க்கைக்கு அல்லாஹ் தாலா காட்டக்கூடிய வழிகாட்டல், அல்லது அதில் பிரச்சனை வந்தால் அதை தீர்த்து கொள்கிற வழிகாட்டல், அல்லது ஒரு கணவன் மனைவி பிரிய வேண்டும்னா அதற்கு சொல்லியிருக்கிற சட்டங்கள், அதில் கணவனுக்கு இருக்கிற உரிமை என்ன, மனைவிக்கு இருக்கிற உரிமை என்ன, தலாக்குனா என்ன, தலாக்கில் எத்தனை வகை இருக்குது, கட்டங்கள் இருக்குது, அதே மாதிரி குலானா என்ன, அதே மாதிரி குழந்தை பிரச்சனையை எப்படி சரி செய்து கொள்வது, ஒவ்வொன்றிலும் நுட்பமான விஷயங்கள் இருக்குது. அது முழுக்க முழுக்க மனித குலத்துக்கு நன்மையாக மட்டும்தான் இருக்குது, தீமை அதில் இல்லவே இல்லை. அதை சரியாக பின்பற்றினா அதில் நன்மை மட்டும்தான். அது சொத்து பிரச்சனையா, சொத்துக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிற இருக்கிற பாகப்பிரிவினைகள் எவ்வளவு யார் யாருக்கு அப்படிங்கிற சட்டங்கள் ஒவ்வொன்றிலும். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறாங்க போது அது ஒரு பெரிய அத்தாட்சி. அல்லாஹ் என்கிற மகத்தான இறைவன் இல்லாம இந்த விஷயங்களை இவ்வளவு அழகான குறையில்லாத பரிபூர்ணமான சட்டங்களை யாராலும் இயற்ற முடியாது அப்படின்னு நம்ம உணரவே முடியும் நிச்சயமா. ம் மனிதர்களின் நலன்களுக்கு அவை எந்த வகையில் ஏற்றவையாக இருக்கின்றன என்பதையும் நாம் கண்டுகொள்வான். ஒரு மனுஷன் இதெல்லாம் பார்த்தாலே நிச்சயமாக மனிதன் இல்லை, இறைவன் மட்டும்தான் இந்த சட்டங்களை இறக்கி இருக்க முடியும். அதன் மூலம் தன் இறைவனை அவன் அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, அல்லாஹ் சொல்லுகிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீ இக்திலாஃபன் கஸீரா. இந்த குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை இவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடமிருந்த ஏதும் வந்திருந்தால், வேற யாராவது இந்த மாதிரி ஒன்று உருவாக்கி இருந்தா இதில் ஏராளமான முரண்பாடுகளை இவர்கள் கண்டிருப்பார்களே என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரா நிசா நான்காவது அத்தியாயத்துடைய எண்பத்தி ரெண்டாவது ஆயா. அப்போ குர்ஆன் ஒரு பெரிய அத்தாட்சி. எதுக்கு? அல்லாஹ் என்கிற ஒரு இறைவன் படைப்பாளன் இருக்கிறாங்க. அல்லாஹ்வை பார்க்க முடியல, ஆனா குர்ஆனை பார்க்க முடியும், ஓத முடியும், புரிய முடியும். புரிய வைக்கின்ற உலமா இருக்கிறாங்க, கல்வியாளர்கள் இருக்கிறாங்க, தெளிவுபடுத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி. அப்போ அல்லாஹ்வை அறிவதற்கு படைப்புகளை சிந்தித்து பார்ப்பது மட்டுமல்ல, குர்ஆனை சிந்தித்து பார்ப்பது கூட அல்லாஹ் என்கிற இறைவன் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம் அப்படிங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் உசைமீன். இது ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி, உள்ளத்தில் உதிக்கக்கூடிய இறை நினைவு, திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைத்து பார்த்தல், அதை சிந்திக்கிறது. அல்லாஹ்வுடைய நினைவு நமக்குள் உருவாகுது. அவனை வணங்க வேண்டும், அவனை நினைவு கூற வேண்டும். இது நம்முடைய உள்ளத்தில் உதிக்குது. இதை சிந்திச்சு பார்க்கணும். பாருங்க, மனிதன் தன் இறைவனை அறியும் வழிகளில் இதுவும் ஒன்று. அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிறது மூலமா இறைவனை பற்றிய ஞானத்தை ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் உதிக்கச் செய்கிறான். என்ன, ஒரு முஃமின் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ்வுடைய நினைவை, அல்லாஹ்வை பற்றிய கல்வியை அவன் உதிக்க வைக்கிறான். எப்படி? வே முதல்ல ஏக அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் மூலமாக அதை அறிந்து ஒருத்தர் உணர்ந்து அல்லாஹ்வை நினைக்கிறார் அவரு. அதனால் அவன் தன் இறைவனை நேரடியாக பார்ப்பது போன்று ஆகிவிடுவான். இப்படி அல்லாஹ்வை நினைக்கிறதே அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கிறது போல ஆயிரும். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஹ்சான் என்றால் என்ன கேட்டாங்க. மல் இஹ்சான் அக்பிர்னி அனில் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்சான் என்பதற்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபஇல்லம் யகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போல வணங்க வேண்டும்.
நீங்கள் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை பார்க்கத்தான் செய்கின்றான் என்று வணங்க வேண்டும். அதுதான் இஹ்சான். ரெண்டு நிலை. முதல் நிலை அல்லாஹ்வை நீங்களே பார்க்கிறது போல் அல்லாஹ் வணங்குறது. இல்லாவிட்டால் ரெண்டாவது நிலை அல்லாஹ் நம்மை பார்க்கிறான்னு நினைச்சு வணங்குறது. இதுதான் இஹ்சான். இப்போ இந்த இஹ்சான் நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா உருவாக்குறானே, நாம் அல்லாஹ்வின் பக்கம் நினைவை ஏற்படுத்தும் போது, நம்ம ஒரு அமல் செய்யும் போது, அப்போ இந்த இஹ்சான் ஒரு பெரிய ஆதாரம் அல்லாஹ் அறிய இருக்கு. அப்போ இதன் மூலமா சிந்திக்கிறோம், இந்த உள்ளத்துக்குள்ள அல்லாஹ்வுடைய எண்ணம் நமக்கு வருது, அல்லாஹ்வை பற்றி நினைவு வருது. அப்போ இந்த ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரியில் ஐம்பதாவது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல முதல் ஹதீஸ். அப்போ இது எல்லாமே அல்லாஹ்வை நினைவு, அல்லாஹ்வை பற்றி அறிவதற்கும் சிந்திப்பதற்கும் வழிகளா இருக்குது. அப்போ மூன்று வழிகளை ஷேக் உசைமீன் சொல்றாங்க. முதலாவது நம்ம முதல்ல பார்த்தது அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திப்பது. ரெண்டாவது அல்லாஹ்வுடைய ஷரியத்துடைய ஆதாரங்கள், வேதத்தை சிந்திப்பது, வஹியை சிந்திப்பது. மூன்றாவது இஹ்சானை கொண்டு உள்ளத்துல அல்லாஹ்வை பார்ப்பதை போல எண்ணுவதை கொண்டு அந்த நினைவு ஒரு பெரிய ஆதாரம். அல்லாஹ் என்கிற ஒருவன் இருக்கிறான், அவனை நம்ம அறிந்து கொள்றோம். அப்ப அந்த உள்ளத்துல அது உருவாகுவதன் மூலமா அல்லாஹ்வை நான் அறிகிறேன், அல்லாஹ்வை உணர்றேன், அல்லாஹ் அல்லாஹ் தான் என் இறைவன் நம்புறேன். அல்லாஹ்வை உணர்றேன், அல்லாஹ்வை அறிகிறேன்னா அல்லாஹ்வை நேர்ல பார்க்கறேன்னு அர்த்தம் இல்லை. ஆனா அல்லாஹ்வை நேர்ல பார்ப்பதை போல அல்லாஹ்வை வணங்குகிறேன், ஏன்னா ஷரியத் எனக்கு வழிகாட்டி இருக்குது. அப்ப இது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்ங்கிறதுக்கு ஆதாரம். ஏன்னா இந்த உள்ளம் அதை தூண்டுது, அது இஹ்சான் மூலமாக வெளிப்படுது. அப்போ நாம் அதை உணர்றோம். அப்போ யாருக்கும் தெரியாவிட்டால் நமக்கு தெரியும் இல்லையா அந்த உணர்வு. அப்போ அந்த உணர்வு மொஹப்பத்தா மாறுது, அல்லாஹ்வை பார்ப்பதை போல ஒரு எண்ணமா மாறுது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தோணுது, அவனை வணங்குவதில் ஆழ்ந்த மன நிம்மதி கிடைக்குது, ஆறுதல் கிடைக்குது. இது எல்லாமே அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு பெரிய ஆதாரம் அப்படிங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா.